Hello friends, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, விந்தணு மூலியமா வந்து மாதம் வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அந்த தொழிலை பத்தி தான் வந்து நம்ம இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mister Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம சேனல்ல வந்து போஸ்ட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சிங்கப்பூர் சேர்ந்த ஒரு யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சோசியல் மீடியா வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்க ஒரு பர்சன், ஒரு பெண்மணி வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய உடலிருந்து வெளியே ஒரு வாயுவை வந்து ஒரு பாட்டில் அடைச்சி அந்த பாட்டில வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் வரைக்கும் சேல்ஸ் பண்றாங்க. இந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா முப்பது நாள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பேர் என்னன்னு பார்த்தோம்னா cheng yang lee. இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நான் அவங்களுடைய லிங்க்ல போய் கூடி போய் பாருங்க. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, விந்தணு மூலியமா மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதுக்கு நம்மளுக்கு என்ன மாதிரி தகுதிகள் வந்து இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ் வந்து பதினெட்டு டு முப்பத்தஞ்சுக்குள்ள இருக்கணும். நம்ம உடல் ஹெல்த் வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன். ஆன்லைன்ல எங்க அவங்களுடைய போர்ட்டலில் போய் நம்மளுடைய குவாலிஃபிகேஷன்லாம் வந்து அப்ளை பண்ணோம்னா நம்மளுடைய குவாலிஃபிகேஷன் ஹெல்த் சர்டிஃபிகேட்லாம் பார்த்துட்டு அவங்களே வந்து நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க. அப்படி கால் பண்ணாங்கன்னா நாம போய் நம்ம வந்து நம்ம விந்தணு வந்து டொனேட் பண்ணிடலாம். டொனேட் பண்ணோம்னா அவங்க வந்து பே அவுட் கொடுக்கலாம். இந்த business வந்து எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருக்கு. ஸோ அமெரிக்கால இருந்தாவே கூடி சீக்கிரம் இந்தியாவிலும் இந்த business வந்து ரொம்ப சீக்கிரமா ஸ்டார்ட் அப் ஆயிரும். அது வரைக்கும் வந்து உங்க ஹெல்த்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லாம நம்ம ஹெல்த்தியா நம்ம உடம்ப மெயின்டைன் பண்றோம் பண்ணிட்டு இருந்தோம்னா இந்தியாவில் இந்த business வந்துருச்சுன்னா நாம கூடி சீக்கிரம் அதில் ஜாயின் பண்ணிட்டு நம்மளுடைய விந்தணு டொனேட் பண்ணக்கூடிய சம்பாதிக்க முடியும். இந்த business ஐடியா வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்குறேன். Thank you so much friends.